பாவம் இந்த மனிதர்கள். எந்த பிரபலங்கள் வந்தாலும் காவலர்களின் கதி இதுதான். இப்படியாகத்தான் கண்ட இடம் தூக்கம், நின்ற இடம் சோறு, காடு சுடுகாடு என்றாலும் நின்று காக்க வேண்டும். தன் குடும்பம், தன் பிள்ளை, தன் மனைவி என்பதெல்லாம் வீடு போய் சேர்ந்தால் மட்டுமே உண்டு. சாதாரண மனித அடிப்படை உரிமைகள் கூட இவர்களுக்கு இருக்காது. ஆட்சியாளர்களின் அலட்சியம் இதுதான். எந்தவித கோபமும் ஆத்திரமும் அவமானமும் கிடைக்காது. அலட்சியப்படுத்துவது என்று எல்லாமும் சேர்ந்துதான். அந்த கோபத்தை தான் எப்பொழுதாவது எளிய மனிதர்களிடத்தில் மக்களிடத்திலும் காட்டிவிடுகின்றார்கள் என்பது உளவியல் சிக்கல். 20 மணி நேரம் பணி செய்துவிட்டு விடியற்காலை 4 மணிக்கு தன் வீட்டுக்கு சென்ற காவலர் ஒருவர் அவர் வாகனத்தை கேட்டின் வெளியே நிறுத்திவிட்டு தன் வாகனம் நிறுத்தும் இடத்தில் தரையில் ஒரு கோணி சாக்கை விரித்து அதில் படுத்து 4 மணி நேரம் மட்டுமே உறங்கிவிட்டு தன் வீட்டை சுற்றி பின்வழியாகச் சென்று தன் சீருடையை தானே ஊற வைத்து துவைத்து குளித்துவிட்டு தன் வீட்டில் இருப்பவர்களையும் மக்களையும் காக்க தானே தனிமைப்படுத்திக் கொண்டு வாழும் காவலர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.